சடகோபானந்த சுவாமிகள் மகான் என்று கூறிச் சென்ற மனிதர். இவரிடம் உப்பு வாங்கினால் செல்வம் பெருகும் என்கின்ற நம்பிக்கை.
எனக்கு ரெண்டு வாட்டி உப்பு கொடுத்தாரு. உப்பு கொடுத்த பின்னாடி என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமே ஆச்சுங்க சார். அவர் நமக்கு தொட்டு கொடுத்த அந்த உப்பு இன்ன வரைக்கும் சாமி ரூம்ல வச்சு பூஜை பண்ணின்னு இருக்கிறோம்.
marmam. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் உள்ள சடகோபானந்த சுவாமிகள் பற்றிய பல தகவல்களை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அவர் தியானம் செய்த இடம், தங்கியிருந்த குகை போன்ற இடங்களின் பின்னணிகளை உள்ளூரை சேர்ந்த பலர் நம்மிடம் கூறினார்கள். இந்த நிலையில்தான் ராயக்கோட்டையில் ஒருவர் வீதியில் சுற்றி வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. அவரை பாபுஜி என்று அழைக்கிறார்கள். வெளித்தோற்றத்தில் இருந்து பார்த்தால் மனநலம் பாதிக்கப்பட்டவரை போல காட்சி அளிக்கக்கூடிய இந்த மனிதரை பற்றி வியக்க வைக்கும் பல தகவல்கள் கிடைக்கின்றன. சடகோபானந்த சுவாமிகள் இந்த ஊரில் வாழ்ந்த காலத்திலேயே ஒரு இளைஞராக இந்த பாபுஜி இங்கு வந்திருக்கிறார். இவரை பார்த்த சடகோபானந்த சுவாமிகள் இவரிடம் அற்புதமான சக்திகள் இருக்கின்றன என்று கூறினாராம். அது மட்டுமல்லாமல் தனது ஆசிரமம் அமைந்திருக்கும் பகுதியிலேயே இவர் மறைந்த பிறகு இவரது உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியதாக சொல்கிறார்.
சடகோபானந்த சுவாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து நம்ம கோயிலில் வந்து அங்கே ஒரு பாறை, பெரிய பாறை இருந்துச்சு. அந்த பாறை மேலே வந்து உக்காந்து தியானம் பண்ணுவார். அங்கே வந்து பஜனை பாடுவார். அந்த குகையில் வந்து இவர் பாபுசாமி வந்து அங்கே தான் வந்து அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்கார் சடகோபானந்த சுவாமி.
திரு சுவாசகம் ரத்தனகுமார் இவர்தான் சடகோபானந்த சுவாமிகளை இறுதி கால கட்டத்தில் பராமரித்தார் என்பதும் இந்த மனிதருக்கு பாபுஜி என்ற பெயரை சூட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாபுஜியின் இள வயது புகைப்படம் ஒன்றையும் நம்மிடம் அவர் கொடுத்தார்.
நீங்கள் ராயக்கோட்டை ஒவ்வொரு தெருவிலையும் பார்க்கலாம், பாபு அப்படின்ட்டு இருக்கிறார். அவர் ஒரு எழுபத்தி நாலில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் என்கிட்ட நான் கேமரா இருந்தது அப்போ தான் அந்த சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஏதோ ஒரு பெரிய மகான் போல் இருக்கிறார் போல இருக்குது, இந்த வந்துட்டார் அப்படின்னு அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், இருக்குது. அப்போ வந்து அவருக்கு சுமார் பதினெட்டு வயசு இருக்கும். அப்புறமேல்ட்டு என்ன பண்ணுவார், அப்படியே படுத்துகிட்டே இருப்பார். அவர் என்ன நினைக்கிறதோ சரி சதா சிரிப்பார், அப்படி போவார். அவரை பற்றி நம்ம எதுவுமே விளக்கி சொல்லவே முடியாது. இப்போ வயசு அவருக்கு எப்படி இருந்தாலும் எழுபது வயசு ஆகும். ரெண்டு மூணு வார்த்தை தான் பேசுவார். அவர் நிறைய பேர் பார்க்க வர்றாங்க. பார்க்க வரும்போது அந்த நேரத்தில் அவர் எப்படி இருக்கார், அவர் என்ன நிலையில் இருக்கார், அதை புரிஞ்சுக்கிட்டே நம்ம காரியம் சித்தியாகுதா இல்லையான்னு நிறைய பேர் அறிஞ்சு போயிருக்கிறாங்க. நான் எதுவுமே இல்லைங்க, நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக அவரை பார்த்துட்ருக்கிறேன். ஏதோ எனக்கு ஒரு சகோதரர் போல் நான் அவரை பார்த்துட்ருக்கேன். வந்து அவருக்கு பௌர்ணமி நாளானா போய் பார்ப்பேன்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் பார்ப்பேன். அவர் கன்னடா பேசுகிறேன்னா அவர் பேர் என்னன்னு இதுவரையும் சொன்னதில்லை. அப்பயே ஆரம்பத்திலே நான் பாபுஜின்னு வச்சுட்டேன். ஏன்னா கன்னடா பேசுகிறவங்க நிறைய பேர் ஏன் பாபு சந்தாகிதீரா அப்படின்வாங்க. அதனால் பாபுஜின்னு வச்சேன். இப்போ எல்லாருமே பாபுசாமி பாபுசாமின்னு கூப்பிட்றாங்க.
பாபுஜியை ஒரு மகான் என்பதாகவே பலரும் நம்மிடம் கூறினார்கள். அவர் தனக்கு கொடுக்கக்கூடிய எந்த உணவுப் பொருளையும் ஏற்றுக்கொள்வதில்லை. தனக்கு கொடுக்கும் பொருட்களை வாங்கி அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். திடீரென சிலரிடம் இருந்து குடிநீர், உணவுப் பொருட்கள் போன்றவற்றை வாங்கி சாப்பிடுகிறார். அப்படி இவர் சாப்பிடுவதால் கொடுத்தவர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது.
வருவார், எக்ஸசைஸ் பண்ணுவார். அவர் எலுமிச்சம்பழம் எடுத்து தருவார். எல்லாருக்கும் ஒரு கை இப்படி நீவி விட்ற மாதிரி நீவி விடுவார். ஒரு சித்தர் மாதிரி அவர். எல்லாம் பாபுஜி பாபுஜின்னு தான் கூப்பிடுவாங்க. நிறைய பேர் கூட்டிகிட்டு போய் வஜ்ர பள்ளத்தில் போய் மொட்டை அடிப்பாங்க, ட்ரெஸ் மாற்றி விடுவாங்க. முடிஞ்சால் நானும் ட்ரெஸ் மாற்றி விடுவேன்.
பொதுவாக இவர் கீழே கிடக்கும் பொருட்கள், சாக்கடை நீர் போன்றவற்றை தான் சாப்பிட்டு வாழ்கிறார் என்ற தகவல் நமக்கு ஆச்சரியத்தை மட்டுமல்லாமல் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.
அவர் பாருங்க, இங்கே கோயிலில் இங்கே தங்குவார். அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு டீ கடை இருக்குது, அங்கே தங்குவார். இல்லை முன்ன மேலே அங்கே மஸ்ஜித் தெருவில் தங்கியிருந்தார். இப்போ வந்து இங்கே ஆஞ்சநேயர் கோயிலில் பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கிறார் சார். அங்கே தான் படுப்பார் சார். அவருக்கு விருப்பப்பட்டால் தான் வாங்கி சாப்பிடுவார். விருப்பம் இல்லைன்னா நீ என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். அவருக்கே அப்படியே பசி அடிச்சுன்னா அந்த தெருவில் இருக்குது இல்லைங்களா, கீழே விழுற வேஸ்டேஜ் பொருள் எடுத்து சாப்பிடுவார். அந்த குளுத்தி தண்ணி தான் குடிப்பார். நம்ம நம்மளாக வாங்கி கொடுத்தா தான், அதுவும் விருப்பப்பட்டால் தான் அவர் அதுவும் வாங்கி வர தவிர விருப்பம் இல்லைன்னா சாப்பிட மாட்டார்.
இவர் வந்து ரோட்டில் போகிற குளுத்தி தண்ணி, மாட்டு தண்ணி, அந்த மாதிரி சில எச்சில் உழுற சாப்பாடு அந்த மாதிரி தான் கொடுப்பாரு. ஆனால் இவர் வந்து எது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டாரா அவர் வந்து நல்ல ஒரு பெரிய லெவலில் டாப் லெவலில் போயிடுவார். நீங்கள் எதனா கொடுத்தீங்கன்னா அவருக்கு விருப்பப்பட்டால் தான் வாங்குவார். அது வாங்கிட்டாங்கன்னா அந்த கஷ்டமே தீர்ந்துடும். உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் தீர்ந்துடும். சரிங்களா? அதை வந்து இப்போது நாம் வந்து நினச்சி கொடுத்தோம்னா வாங்குவார். அவர் இஷ்டமாக இருந்தால் வாங்குவார், இல்லை வாங்க மாட்டார்.
பாபுஜி குறிப்பிட்ட சில இடங்கள் மட்டும் காட்டுகிறார். அவர்கள் அழைக்கும் இடங்களுக்கு அவர்களோடு செல்கிறார். அப்படி நாம் சென்றிருந்த போது ஒரு கோவிலுக்கு அவர் சென்றார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பகுதியில் பல ஆண்டுகளாக வலம் வந்து கொண்டிருப்பவர்தான் பாபுஜி என்கின்ற மனிதர். இவர் யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை. குறிப்பிட்ட சிலரிடம் மட்டுமே ஏதோ பேசுகிறார். அந்த வார்த்தைகள் தமிழில் இல்லை. கன்னட மொழியில் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறார் என்பதை வைத்து இவர் கர்நாடக பகுதியில் இருந்து வந்திருக்கலாம் என்பதாக யூகிக்கப்படுகிறது.
அவர் நம்ம நீ சாப்பிட்டீங்களான்னா ஊ சொல்லுவார். எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்டால் கோயிலுக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்பார் நம்மள. ஆமாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னுவார். எந்த கோயிலுன்றது அவர் கரெக்டாக சொல்லுவார். அது போஸ்ட்டை பார்த்தா ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வந்தியா நீனு, நாமத்தை பார்த்தா சொல்லிவிடுவார். ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வந்தியா, மாரியம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தியா, அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவார். ஒரு நாலஞ்சு வார்த்தை தான் புரியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பேசுகிறோம் புரியாது, அவருக்கும் புரியாது நம்மளுக்கும் புரியாது. ஆ
ನಾ ಕಾಪಲ್ ನಾ ಕಾಪಲ್ ತಗೋ ನಾ ಕಾಪಲ್ಲ ಆಪಲ್ಗೆ ಕಾಪಲ್ ಗಾಡಿ ತುಂಬ್ಕೊಂಡು ಹೋಗ್ತು.
ಊಟ ತಗೊಂಡು ಬರಲಾ?
ಆ ಕಾಪಲ್ ಗಾಡಿ ತುಂಬ್ಕೊಂಡು ಹೋಗ್ಕೊಂಡು ಗಾಡಿ ಆಪಲ್ ತುಂಬ್ಕೊಂಡು ತಗೊಂಡು ಹೋಗು.
ಹ್ಞೂ ಗಾಡಿಲ
ಒಂದು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಆಪಲ್ ತುಂಬ ಹೋಗಿ
ಹಾಂ ಊಟ ತಗೊಂಡು ಬರಲಾ?
ಯಾವನ ಕರೆದ ಕರ ಕೊಟ್ಟಿಯಾ ಆ ಕರೆ ಇಟ್ಕೊಂಡು ಆಪಲ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಗಾಡಿ ತುಂಬ್ಕೊಂಡು ಹೋಗ್ಕೊಂಡು ಜಾಲಿ ತುಂಬ ಜಾಸ್ತಿ ಹಾಕೋಣ ಜಾಲಿ ತಗೋ ಜಾಲಿ ಜಾಲಿ ಹಿಡ್ಕೊಂಡು ಹಿಡ್ಕೊಂಡು ಹೋದ್ರೆ ಜಾಲಿ ತಗೊಂಡು ಜಾಸ್ತಿ
அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
ಯಾವ ಊರು? ಏನ್ ತಗೋ ಹೋಗೋದಕ್ಕೆ.
கோவிலுக்கு முன்பகுதியில் அமர்ந்திருந்த பாபுஜியிடம் சிலர் உப்பு பாக்கெட்டுகளை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள். இவர் எல்லோருக்கும் உப்பு பாக்கெட்டுகளை கொடுப்பதில்லை. குறிப்பிட்ட சிலரை மட்டுமே அழைத்து உப்பு பாக்கெட்டுகளை கொடுக்கிறார். இவர் கொடுக்கும் உப்பு பாக்கெட்டுகளை பூஜை அறையில் வைத்தால் செல்வம் செழிக்கும் என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது. அப்படி உப்பு வாங்கிய பலர் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதாகவும் சொல்லப்பட்டது.
அஞ்சு வயசுலேருந்து சா சாமியை பார்க்குறேன். அவர் என்ன தொட்டு கொடுத்தாலும் அது எல்லாருக்கும் நன்மை தான் நடக்குது. எனக்கு ரெண்டு வாட்டி உப்பு கொடுத்தாரு. உப்பு கொடுத்த பின்னாடி என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமே ஆச்சுங்க சார். இன்ன வரைக்கும் அவருக்கு டெய்லி என்ன என்னால் முடிஞ்சது நைட்டில் வந்து டிஃபன் கிஃபனெல்லாம் கொடுத்துட்டு போகிறேன். எல்லாம் வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் அவர் யார் கொடுத்தாலும் வாங்குறது இல்லைங்க. ஒரு சிலர் மட்டும் கொடுத்தா வாங்குறாரு. அதை நாம் கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கிறாரு. அவர் அவர் நமக்கு தொட்டு கொடுத்த அந்த உப்பு இன்னும் சாமி ரூமில் இருக்குங்க. இன்ன வரைக்கும் சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணின்னுக்கிறோம். இவருனால நன்மை தான் நடந்துருக்குது, வேறு எதுவும் இது நடந்தது இல்லைங்க சார். வாழ்க்கையில் வசதியெல்லாம் வந்துச்சுங்க சார் இவர் ப சந்திச்சு பின்னாடி தான். ஆமாம் சார், அந்த கொரோனாவுக்கு முன்னாடி கொடுத்தாரு சார். ரெண்டு டைம் கொடுத்தாரு. கொரோனா ஃபஸ்ட்டு கொரோனா ஸ்டார்டிங்கில் கொடுத்தாரு. மூ மூணு பேர் உட்காந்துருந்தோம், ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்தாரு. எனக்கும் இன்னொருத்தருக்கு கொடுத்தாரு. அதுக்கு பின்னாடி எனக்கு இன்னொரு வாட்டி கொண்டாந்து கொடுத்தாரு. மொத்தம் ரெண்டு வாட்டி கொடுத்தாரு. இவர் கையில் என்ன வாங்கிட்டு போனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். முந்தானத்து கூட போய் இவரை சந்தித்து டிஃபன் கொடுத்துட்டு வந்தேன். வந்த வேகத்தில் அங்கே எலுமிச்சை பழம் இருந்துச்சு. எலுமிச்சை பழம் எடுத்து என் கையில் கொடுத்துட்டாரு. ஆனால் என்னமே சொல்ல மாட்டார் சார். நீ என்ன பண்ணுறது பண்ணுற, அது கொடுத்தா நான் வாங்கி வச்சுக்கணும்.
உடல் நல குறைபாடு, கடன் பிரச்சனை போன்றவையும் இந்த பாபுஜியை சந்தித்து விட்டு சென்றால் தீர்ந்து நலம் கிடைப்பதாக சொல்கிறார்கள்.
நான் போன உடனே இவரை பார்த்து எனக்கு பெரிய ஒரு தட்டு எடுத்துன்னு வந்து பலகை ஆட்டினே இந்த எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. நான் அப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஒன்றே கால் கோடி எனக்கு கடன். அப்போ எப்படி பிரச்சனை சால்வ் பண்ண எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் இவர் கொடுத்த உடனே என்ன பண்ண, அந்த பேங்க்கை வந்து இவர் கொடுத்த அந்த பழைய பெரிய பலகை, ஓ இவர் பெரிய கடன் எனக்கு தீர்க்கிறாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. பெரிய பிரச்சனை சால்வ் ஆச்சு. ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு பிரச்சனை சால்வ். மனசால இவர்கிட்ட வந்து வேண்டிக்கினேன் வந்து, சாமி எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு பேங்க் பிரச்சனை சால்வ் பண்ணணும், மேனேஜர் வந்து ரிடக்ஷன் கொடுக்கணும்னு கேட்டதுக்கு மறுநாள் வந்து ஜிஎம் வந்து போட்டு அப்ளிகேஷன் அனுப்பிச்சிட்டார் எனக்கு. இந்த மாதிரி பத்து லட்சம் லிஸ்ட் பண்ணி பேங்க்லேருந்து ப இது வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே வந்து என் பிரச்சனை சால்வ் ஆச்சுங்க. எனக்கு அடிக்கடி தலை சுத்தம். ஒரு தடவை என் தலையை வந்து இவர் நல்லா நிறைய ஒரு அரை ம கால் மணி நேரம் என்னை தேய்ச்சி விட்டார். தேய்ச்சி விட்டவுடனே பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு தலை சுற்றுறது எல்லாமே அப்போ வந்து நின்று போச்சுங்க. அதனால் இப்போ பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் எனக்கு எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக சால்வ் ஆகுது. வியாபாரமும் நல்லாயிருக்கு. நான் ஒரு சின்ன வியாபாரியாக செஞ்சு செய் வியாபாரம் செய்கிறேங்க. அடிக்கடி இவரை வந்து அடிக்கடி பார்த்துட்டு போவேன்.
இந்த பாபுஜி பற்றி பல்வேறு தகவல்கள் சொல்லப்பட்டாலும் இவர் தனக்கு கொடுக்கும் உணவு, பணம் போன்ற எதற்கும் ஆசைப்படுவதில்லை என்கின்ற நிலையில் இருந்து இவருக்கான மகத்துவம் உணரப்படுகிறது. மனநலம் பாதிக்கப்பட்டவரை எப்படி நீங்கள் மகான் என்று சொல்லலாம் என்று சிலருக்கு பார்க்கும்போது கேட்க தோன்றலாம். மனநலம் பாதிக்கப்பட்டவரைப் போல எந்த விதமான சத்தத்தையும் இவர் எழுப்புவதில்லை. இவர் தன்னை நாடி வருபவர்களை இனம் கண்டு கொள்கிறார். யாருக்கும் எந்த விதமான இடையூறுகளையும் இவர் ஏற்படுத்துவதில்லை. அமைதியான முறையில் வீதிகளில் நடந்து செல்கிறார். தேவை ஏற்பட்டால் மட்டுமே சாப்பிடுகிறார், தண்ணீர் குடிக்கிறார். இவரை நாடி வந்து வாழ்க்கையில் உயர்ந்த பலரும் உணர்வு பூர்வமாக நம்மிடம் பேசுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஊரில் வாழ்ந்து மறைந்த சடகோபானந்த சுவாமிகள் இவரை பற்றி பல ஆண்டுகளுக்கு முன்பே கணித்து கூறியிருக்கிறார் என்கின்ற தகவலும் கூடுதலாக நமக்கு கிடைக்கிறது. இவையெல்லாம் சேர்த்து கொண்டுதான் இந்த பாபுஜியை சாதாரண மனிதரில் இருந்து அப்பாற்பட்ட மனிதராக பலரையும் பேச வைக்கிறது.
நூற்றி நாற்பத்தோரு வயது வரை வாழ்ந்த அப்பா பைத்தியக்கார சாமி.
கடைசி காலத்தில் அவருக்கு வந்து கேன்சர் வந்து அவர் அப்போலோவில் ட்ரீட்மெண்ட் இருக்கிறப்போ போன் மேரோ டெஸ்ட் பண்ணி அவருக்கு நூற்றி நாற்பத்தோரு வயசுங்கன்னு மெடிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.
MARMAM. அப்பா பைத்தியக்கார சாமி பெயரே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. இந்த மகானின் சமாதி சேலம் மாவட்டம் சூரமங்கலம் பிரதான சாலையை ஒட்டி அமைந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு இவர் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் அதற்கு அடுத்த ஆண்டு இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். அப்பா பைத்தியக்கார சாமி என்று அழைக்கப்படும் இந்த மகான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கரூர் ஜமீன் கோட்டையில் பிறந்தார் என்றும் நூற்றி நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் வரை வாழ்ந்தார் என்றும் சொல்கிறார்கள்.
அப்பா பைத்திய சுவாமிகள்னு நிறைய பேர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய சேனலில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம் உங்களுக்கு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் பிறந்தார். சின்ன வயசுலேயே அவங்க அம்மா இறந்துட்டார். அப்பா மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய சித்தி அத்தை அவங்கள தான் வளர்த்துருக்குறாங்க. அவங்க சித்தியையும் சித்தப்பாவையும் இவர் வந்து அம்மா அப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. பதினாறாவது வயதில் அவங்க அப்பாவும் இறந்து போகிறப்ப சுற்றி இருந்த ஜனங்கள் வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இந்த குழந்தை அனாதை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தான் நமக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறாரு. அப்போது நமக்கு ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் அந்த குழந்தை வீட்டில் வந்து எல்லாம் சண்டை பிடிச்சிக்கிட்டு அழுது அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு அவர். அதிகமாக எங்களுக்கு தெரிஞ்சது கொடுக்கூரில் இருபது வருஷம் இருந்திருக்கிறாரு. கொடுக்கூரில் ஒரு ரெட்டியார் வீட்டில் இவர் இருந்திருக்கிறாரு. அரும்பருத்தி, கோடாலி நிறைய இடத்துல இருந்திருக்கிறாரு. கடலூர், அரு சென்னையில் அரும்பாக்கம், ராம்பாக்கம், திருவண்ணாமலையிலையும் அன்னதானம் பண்ணியிருக்கிறாரு. நிறைய இடத்துல இவர் இருந்திருக்கிறாரு.
இறுதி காலகட்டத்தில் இவருக்கு ஏற்பட்ட புற்றுநோய்க்கான எலும்பு மஜ்ஜை பரிசோதனையின் போது இவரது வயதை அறிந்து கொண்டதாகவும் சொல்கிறார்கள்.
இவர் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நவம்பர் பதினெட்டு இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்தார் சேலத்தில். ரெண்டு மாதம் மூணு வாரம் இங்கே இருந்தார். பிப்ரவரி லெவன்த்து வெள்ளிக்கிழமை முக்தி ஆனார். ஒரு சாதாரண ஒரு மனித உயிர் பிரிகிற மாதிரி தான் அவருடைய ஆத்மா பிரிஞ்சது. சனிக்கிழமை சாயந்தரம் சமாதியில் வைக்கிறோம். நம்ம உடம்பெல்லாம் எப்படி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம், மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு மணி நேரம், அதுக்கப்புறம் கட்டையாயிரும். கட்டைன்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி இல்லை, ஃப்ளெக்சிபிளாக இருந்தது.
அந்த மூச்சு ஒன்று தான் கிடையாது, வாமாக இருந்தது. அவருடைய சமாதியில் ஃபுல்லாக விபூதி, வில்வம், உப்பு அதை மட்டும்தான் போட்டு ஃபுல்லாக எல்லாம் சமாதி பண்ணோம். சுவாமிகளை முதல் முதல்ல நாங்கள் பார்க்குறப்போ அவருக்கு வந்து ஒரு எழுபது எண்பது வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். நூற்றி நாற்பத்தோரு வயசுன்னு எங்கள் நாத்தனார் சொன்னோடனே போய் பார்த்தா அந்த மாதிரி எங்களுக்கு தெரியல, ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் சுவாமி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் கடைசி காலத்தில் அவருக்கு வந்து கேன்சர் வந்து அவர் அப்போலோவில் ட்ரீட்மெண்ட் இருக்கிறப்போ போன் மேரோ டெஸ்ட் பண்ணி அவருக்கு நூற்றி நாற்பத்தோரு வயசுங்கன்னு மெடிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு நூற்றி நாற்பத்தோரு வயசு உண்மை தான், அதில் எந்த ஒரு பொய்யும் புரட்டும் கிடையாது.
பழனியில் அழுக்கு சித்தர் என்பவருக்கு சீடராக இவர் சில காலம் வாழ்ந்தார் என்றும், அங்கு போதை பழக்கத்திற்கு உள்ளான இவரை அழுக்கு சித்தர் சபித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பீடியையே உணவு போல இவர் புகைத்துக் கொண்டிருந்தார் என்பதாகவும், பீடி சித்தர் என்கின்ற பெயர் கூட இவருக்கு வழங்கப்பட்டதென்றும் சொல்கிறார்கள்.
பழைய ஆளுங்களுக்கு வந்து சுவாமியை பீடி சாமியார்னா தான் தெரியும். அவர் பழனி மலையில் இருந்தப்போ க குளிருக்கு கஞ்சா இலையை சுருட்டி குடித்ததாகவும், அப்போ அழுக்கு சுவாமிகள் சபிச்சதாகவும், உனக்கு இனிமேல் ஆகாரம் இதுதான் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லிக்குவாங்க. அந்த பீடி தான் அவருக்கு ஆகாரம்.
இவர் அட்சய பாத்திரம் போல உணவை பெருக்கி கொடுப்பார் என்றும் கூறுகிறார்கள். சுமார் பத்து பேர் சாப்பிடக்கூடிய உணவை ஐம்பது பேர் வரை சாப்பிடும்படி மாற்றுவார் என்றும், அதிலும் மீதம் இருக்கும் என்றும் ஆச்சரியமான பின்னணிகளை சொல்கிறார்கள்.
நம்ம கொடுக்கறதெல்லாம் ஒரு ரெண்டு வாய் தான் சாப்பிடுவார். மீதி அங்கே வந்து எல்லாருக்கும் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவார். இப்போ அந்த ஒரு அந்த சாப்பாடு வந்து ஒரு பத்து பேருக்கு தான் வரும், நமக்கு தெரியும். நம்ம பிச்சு கொடுத்தா ஒரு ஆறு ஏழு பேருக்கு தான் கொடுப்போம். அங்கே ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. எல்லாருக்குமே கொடுப்பாரு, எல்லாருக்கும் வரும், மீதியும் இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம், அது எல்லாருக்குமே வரும். அந்த பிரசாதம் வாங்கிறதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டிருக்கிறாங்க.
குடும்பத்தில் கணவனுக்கு கடமை என்ன, ஒரு மனைவி எதுபோன்ற நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதெல்லாம் இந்த மகான் வகுத்து கூறியிருக்கிறார்.
சுவாமிகள் எப்பயுமே சொல்வார், ஒரு சம்சாரி ஒரு குடும்பம் அப்படின்னா மந்திரமெல்லாம் தேவையில்லை, மந்திரம் வந்து எதுவுமே சாப்பாடு போடாது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னு இருந்தால் கணவனுடைய கடமை பொண்டாட்டி பிள்ளைங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிறது, நியாயமாக தொழில் செஞ்சு நியாயமாக அந்த லாபத்தை வச்சு ப பெண்களை பொண்டாட்டியை கைவிடக்கூடாது, பிள்ளைங்களை கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று சொல்லுவார். அதே மாதிரி பெண்களுக்கும் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கிறாரு. காலையில் நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு விளக்கேற்றணும் அப்படிங்கிறது அவருடைய இது. அந்த வேலையில் அந்த ஒரு நாளே நல்லா இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆரம்பித்த ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் கூட அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் செஞ்சால் நல்லா தான் முடியும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு அட்வைஸு. அதை அதில் ஃபாலோ பண்ணி செஞ்சவங்க நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க.
இவரது ஜீவ சமாதியில் வந்து வழிபட்டு சென்ற பலருக்கும் பல்வேறு நன்மைகள் ஏற்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். நோய்கள் நீங்கி அறுவை சிகிச்சை நல்ல முறையில் நடந்ததாக சொல்கிறார்கள்.
அப்பா சாமியின் அருளால் தினமும் காலையில் ஏழரை பூஜைக்கு வந்துடுவோம். வந்து இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போய் தான் மற்ற வேலையெல்லாம் வீட்டில் பார்ப்போம். எல்லாம் நிறைய அற்புதங்கள் நடந்தது. ஆனால் நம்பிக்கையோடு வரணும். வந்தால் நிச்சயம் ந நடக்கும், நினச்சது நடக்கும். பிரெயின் ஆப்ரேஷனுங்க, அது முதல் தடவை பண்ணி திருப்பி ஒரு மறுபடியும் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு தடவை பண்ணி நல்லபடியாக சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு போய் நல்லபடியாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்தது. அது ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கையில் நல் நாங்கள் மேல் மேலும் நல்லா வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அவருடைய அருளால் எல்லாமே நன்றாகவே நடக்கிறது. ஆனால் நம்பிக்கையோடு தான் வரணும். ஒரு நாள் வந்துட்டு ரெண்டு நாள் வந்துட்டு இது கூட நல்லா நம்பிக்கையோடு வந்தால் நினச்சது நடக்குது. எனக்கு ஆப்ரேஷன்லாம் நடந்தது, அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருக்குறாரு. அதனால நாங்கள் தொடர்ந்து கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்.
பக்தர்கள் எல்லோரும் வந்து இந்த ஐயாவை கும்பிட்டுட்டு போனால் என்ன எல்லாமே எதுனாலும் வேண்டுனாலும் நிறைவேறும், அதனால் நீங்களும் வாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆறு ஏழு பேர் சொன்னாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் இந்த வாட்டி வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களும் இந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு வாங்க, உங்கள் மனக்கவலையெல்லாம் தீரும், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்திருக்கேங்க. வந்து பூர்வீகமாக ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்து இந்த ஐயாவை கும்பிட வந்திருக்கோங்க. கண்டிப்பாக நிறைவேறுங்கிற ஒரு இதில் வந்திருக்கோங்க.
இங்கு வந்து அமைதியாக தியானம் செய்தாலே இந்த சித்தரின் அருள் கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
நான் வந்து நான் கண்டிப்பாக பத்து நிமிஷம் வந்து உட்காருவேன். வந்தோடனேயும் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் உட்காரும்போது, கண்ணை மூடி உட்காரும்போது நமக்கு என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப அமைதியாக ஃபீல் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மூச்சை கவனிக்கும் போது நமக்கு அமைதியாக ஃபீல் பண்ணுவோம். தலை சுத்த ஆரம்பிக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளவோ புலம்பிட்டு வருவோம், வந்தோடனேயுமே நம்ம எல்லாருமே என்ன இங்கே வர மக்களை நான் பார்க்குறேன், வந்தோடனே சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. ஆனால் வந்துட்டு என்னென்னா உட்காந்து மெடிடேஷன் பண்ணோம். அதுதான் ஜீவசமாதியோட பவரே, அதுதான் மெயினாக. அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி டைமுக்கு வந்து அவங்க இது பண்ணாங்கன்னா அவங்க வந்து யாரையும் தேடி போக தேவையில்ல. உட்காந்து மெடிடேஷன் பண்ணாவே அவங்க லைஃப்பில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ, ஆனால் தொடர்ந்து வரணும். தொடர்ந்து வர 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 அவங்க லைஃப்பில் அவங்க ஜாதகம், ஜோசியம் எதையுமே பார்க்க தேவையில்ல, எல்லாமே அவங்களுக்கு லைஃப்பில் அச்சீவ் ஆகிருக்கு. ஏன் நான் நான் என் லைஃப்பில் என்னை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்குது. நான் ஹெல்த்தியாக இருக்கேன், அபண்டண்ட்டாக இருக்கேன், வேலை கிடச்சிருக்கு. நான் வேலைக்கு போகல, இப்போ பக்கமாக இது வந்ததுக்கப்புறம் எனக்கு வீட்டிலேயே வேலை கிடச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
தன்னை தேடி வந்த ஒருவருக்கு இவர் வெங்காயத்தை பயிரிட சொன்னதாகவும் வெங்காயத்திற்கான பருவம் இல்லாத நிலையிலும் அவர் அதை பயிரிட்டதாக கூறப்படுகிறது. அப்போது வெங்காய விற்பனையில் அவரது வாழ்க்கையே மாற்றம் அடைந்தது என்றும் சொல்கிறார்கள்.
தொழில் வியாபாரத்தில் நசிஞ்சு போய் அவர் நம்பிக்கையாக போவாங்க. போயிட்டுருக்கப்போ ஒரு தடவை ஒருத்தர் போனப்போ, நீ வீ இங்கே என்னை பார்த்துட்டு நீ வெளியே போகிறப்போ உன் கண்ணில் என்ன பொருள் முதல்ல படுதோ அதை வந்து பயிர் செஞ்சு பொழைச்சிக்கோ அப்படின்னாராம். அவருக்கு முதல்ல கண்ணை கண்ணில் பட்டது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பயிர் எடுக்கக்கூடிய சீசனே அது கிடையாது. ஆனாலும் சாமி சொன்னாருன்னு அவர் நம்பி செஞ்சார். எங்கேயுமே பயிராகாமல் இவர் பயிர் பண்ணதில் திடீர்னு சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ டிமாண்ட் ஆகி இவர் நல்ல ஒரு லாபத்துக்கு விற்றார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. நிறைய பேருக்கு அதாவது தலைமுறை தலைமுறையாக கும்பிட்டவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க சின்ன வயசாக இருந்து சாமிகிட்ட போய் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைங்களுக்கு சாமி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மாதிரிலாம் இருக்குது.
இப்படி பல தகவல்கள் அப்பா பைத்தியக்கார சாமி பற்றி கிடைக்கிறது. மகான்கள் சித்தர்களாக மட்டுமல்லாமல் பித்தர்களாகவும் பல நேரங்களில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற கருத்தையும் ஆன்மீக நம்பிக்கையாளர்கள் முன்வைக்கிறார்கள். நாம் கண்ட பாபுஜி, தொப்பி அம்மா போன்ற பலரையும் இந்த அடிப்படையிலேயே பார்க்கிறார்கள். இவர்களை பற்றியெல்லாம் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட பார்வை தரும் கருத்துக்களை நாம் விமர்சிப்பதில்லை.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.